பொன்னையாள் வீட்டுக்குள்ள அனைத்து சிவனடியார்களும் சாப்பிட போயிட்டாங்க. ஆனா சிவனடியாரா வந்திருக்க சிவபெருமான் மட்டும் வீட்டுக்குள்ள போல. இதை பார்த்த பணிப்பெண்கள் ஓடி போய், ஐயா உள்ள சாப்பிட வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ம் நான் வரமாட்டேன், இந்த வீட்டுக்கு உரிமையாளரான அந்த பெண் வந்து கூப்பிட்டாதான் வருவேன் அப்படின்னு சொல்றார். உடனே இந்த பணிப்பெண்கள் ஓடி போய் பொன்னையாளை கூப்பிடுறாங்க. பொன்னையாள் வருகிறா. வந்து, ஐயா உங்களோட திருப்பாதம் தொட்டு நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாதத்தை வணங்கிட்டு, சாப்பிட உள்ள வாங்க ஐயா, எல்லாம் சூடா சமைத்து பரிமாறியிருக்க, வந்து நிம்மதியா பசி ஆறுங்க ஐயா அப்படின்னு கூப்பிடுறா. அப்போ அவர் சொல்றாரு, மகளே உன் வாய் தான் சந்தோஷமா என்னை அழைக்குது, ஆனா உன் மனசுக்குள்ள நிறைய வருத்தம் இருக்கு. என்ன வருத்தம் தான் உன் மனசு முழுவதும் இருக்கு, ஏன் அதை மறைக்கிற, என்கிட்ட சொல்ல, என்னால முடிஞ்சா உன் வருத்தத்தை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவ சொல்றா, ஐயா உங்களை அந்த சிவனாவே நினைச்சு என் மனக்குறைய சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த ஆடல் கலையின் வல்லவனான அந்த ஆடல் அரசனுக்கு பொன்னாலான திருமேனியை செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அந்த பொண்ணுக்கு நான் எங்க போவேன்? சாதாரண ஒரு ஆடல் குல பெண்ணால தங்கம் வாங்குறதுக்கு எப்படி அவ்வளோ பணம் கிடைக்கும்? எப்ப நான் என் ஈசனுக்கு பொன்னாலான திருமேனியை செய்யறது? அதை தான் நான் தினமும் நான் வணங்குற என் சிவபெருமான் கிட்ட கையேந்தி கேட்டுட்டு இருக்கேன். இறைவா எனக்கு தங்கத்தை குடு, அந்த தங்கத்தை வச்சு உனக்கு நான் சிலை செய்யறேன் அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு தான் ஐயா என் மனசுல வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதானா மகளே உன் உன்னுடைய எண்ணம்? உன் வருத்தத்துக்கு காரணம் இதுதானா? சரி கவலைப்படாத மகளே, நான் ஒரு உபாயம் சொல்றேன், அதை செஞ்சேன்னா உனக்கு உன் கவலை தீர்ந்து போயிடுன்னு சொல்றான். உடனே அவ குழப்பத்தோட அந்த சிவனடியார பாக்குறா. ஏன் யோசிக்கிற? உன் வீட்டுல இருக்க வெள்ளி, இரும்பு, செம்பு, வெண்கலம், பித்தளை, ஈயம்னு எல்லா பாத்திரங்களையும் என் முன்னாடி கொண்டு வந்து வெய் அப்படின்னு சொல்றாரு. அவ குழப்பத்தோடயே என்ன பண்றா, சரி சிவனடியார் சொல்றாரு நாம செய்வோம்னு சொல்லிட்டு மறுபேச்சு பேசாம தன் வீட்டுல இருக்க அத்தனை பொருளையும் கொண்டு வந்து அவர் முன்னாடி வைக்கிறா. இப்ப என்ன பண்றார் சிவனடியார்னா, எல்லா பாத்திரத்து மேலேயும் விபூதிய தூவி விடுறார். தூவி விட்டுட்டு அவளை பார்த்து சொல்றார், இந்த எல்லாத்தையும் இரவு முழுவதும் நெருப்புல போட்டுடு அப்படின்னு சொல்றார். அதற்கு பொன்னையாள் கேட்கிறா, ஐயா அப்போ நீங்க இங்க இருந்து தானே எல்லாத்தையும் பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்றா. உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ இன்னைக்கு ராத்திரி முழுவதும் இந்த பாத்திரங்க எல்லாத்தையும் தீயில இட்டுட்டேன்னா மறுநாள் காலையில எல்லாமே தங்கமா மாறி இருக்கும். எனக்கு மதுரையில நிறைய வேலை இருக்கு, நான் மதுரையிலேருந்து வந்த சிவனடியார், என்னை சித்தர்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க.